தெய்வீக சக்திகளை வீட்டிலேயே நிறைபெற செய்யவும் அதனுடைய சக்திகளை அதிகப்படுத்தவும் அபிஷேகம்ங்கிறது ரொம்பவும் அவசியமான ஒண்ணு. இந்த அபிஷேகங்கள் மூலமா நம்ம வேண்டிய வரத்தை கூடிய சீக்கிரத்திலேயே பெறலாங்கிறது ஐதீகம். பெரும்பாலும் நிறைய பேர் வீட்டுல தெய்வ திருவுருவ படத்தை வச்சுதான் வழிபடுவாங்க. சில பேர் வீட்டுல தான் சுவாமி விக்கிரகங்கள் வச்சு வழிபடுற வழக்கம் இருக்கும். பூஜை அறையில சுவாமி படங்கள் வச்சிருந்தா அதை வாரந்தோறும் தொடச்சு மஞ்சள் குங்குமம் இட்டு நாம சுலபமான முறையில வழிபடலாம். ஆனா சிலைகளை வச்சு நாம வழிபடும் போது அதுக்கான வழிபாட்டு முறை வந்து கொஞ்சம் வேறுபட்டதா இருக்கும். சாதாரண சிலை தான், ஆனா நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுல பிரதிஷ்டை செஞ்சு வழிபட ஆரம்பிச்சிட்டோம்னா தெய்வம் அந்த சிலையில வந்து குடிக்கொள்ளும். அதனால நம்ம வீட்டுல சிலை வச்சிருந்தோம்னா அதுக்கான முறையான அபிஷேக ஆராதனை கட்டாயம் செய்யணும். நம்ம வீட்டுல எத்தனை சிலைகள் இருந்தாலும் சரி, அந்த சிலைகளை இந்த மாதிரி ஒரு தாம்பாள தட்டுல வச்சு முதல்ல சுத்தமான தண்ணீரை விட்டு அதுல இருக்கிற பழைய மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் போற மாதிரி நல்லா கழுவிக்கணும். அபிஷேகத்துக்கு அந்தந்த கடவுளுக்குரிய பொருட்களை கொண்டு நம்ம அபிஷேகம் செய்யும் போது அதுக்கான பலன்கள் வந்து நம்ம கூடிய சீக்கிரத்திலேயே பெறலாம்.